பூஜை அறையில் கோமாதா சிலை வைக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதாவது கெட்ட விஷயங்கள் நடக்காது, வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். அடுத்தது தொழில் தொடங்கும் இடங்கள்ல கோமாதா சிலை வைத்து வழிபடுறதுனால கண்டிப்பாக செல்வ வளங்கள் பெருகும். அதே போல் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி மேம்பட்டு இருக்கும். அடுத்து இந்த விஷயமும் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. வீட்டில் தொடர்ந்து ஆரோக்கிய குறைவு இருக்குது, ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் வருதுன்னா கோமாதா சிலை வைத்து வீட்டில் வழிபடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கோமாதா சிலை வைத்து வணங்குறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி எல்லார் வீட்லேயும் பசு கன்று வைத்து வளர்த்தாங்க, அதற்கு பூஜை செஞ்சாங்க. இப்போ நம்மளால் அதை மாதிரி செய்ய முடியாது. அதனால் நம்ம வீட்லேயே எளிமையாக பூஜை அறையில் இந்த கோமாதா சிலை வைத்து வழிபடலாம். இதனால் நமக்கு பல புண்ணியங்கள் கிடைக்கும். எல்லா தெய்வங்களும் ஒரே சிலையில் இருக்கிறது இந்த கோமாதா சிலை. அதனால கோமாதா வழிபாடு ரொம்பவே சிறப்பானது. நன்றி.